புதுசாக கல்யாணமான பொண்ணுங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேம்மா. ஏன் பொண்ணுங்களுக்கு மட்டும் சொல்கிறீங்கன்னு சொல்கிறீங்கல்ல, எனக்கிட்ட வர்ற கேசஸில் எல்லாமே நிறைய பொம்பளை பிள்ளைங்க தாம்மா தப்பு பண்ணி கொண்டுட்டு வர்றாங்க. நான் பொம்பளை பிள்ளைங்கள தப்பு சொல்லலை, நானும் ஒரு பெண் தான், ஓகேவா? ஒரு பெண் நல்லா இருந்தால் தாம்மா அந்த குடும்பம் நல்லா இருக்கும், அந்த குடும்பம் நல்லா இருந்தால் தான் அந்த ஜென்ரேஷன் நல்லா இருக்கும், அந்த ஜென்ரேஷன் நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கும். நாட்டை விடுங்க, நம்ம குடும்பம் முதல்ல நல்லா இருக்கணும்ல. நான் இப்படி தான் இருந்தேன், நான் இவ்வளோ ஆடம்பரமாக தான் வளர்ந்தேன், நான் இப்படி தான் சொகுசாக இருப்பேன், எங்கள் அம்மா வீட்டில் நான் இப்படி தான் இருந்தேன்னு அடமெண்ட்டாக இருக்கிற சில பெண் பிள்ளைகள் இருக்கீங்கல்ல, ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் அப்படிலாம் சில பேர் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்களுடைய குணத்தை மாற்றிக்கோங்க. ஒரு நல்ல லைஃப் கிடச்சிருக்குன்னா அந்த லைஃப்பை நல்ல விதமாக வாழ்ந்து உங்கள் ஜென்ரேஷனை வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுங்கிற ஒரு தன்னம்பிக்கையை மனசில் வச்சு அந்த வாழ்க்கையை காப்பாற்றிக்கங்கன்னு நான் சொல்ல வர்றேன், ஓகேவா? உங்களை தூக்கி போட்டுட்டு அடுத்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போகிறதுக்கு ஆண்களுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லாமல் இல்லை, சரியா? கிடைக்கிற வாழ்க்கை நல்ல விதமாக பயன்படுத்திக்கங்கம்மா, நல்ல விதமாக வாழ பழகுங்கம்மா, ஓகேவா? நீங்கள் நல்லது பண்ணால் தானே, நீங்கள் ஒரு நல்ல ஒரு விதிகளோடு வளர்ந்தா தானே உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் நல்லதை சொல்ல முடியும். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு பெண்களுக்கும், புதுசாக கல்யாணமான பெண்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நிறைய பேர் ஒரு மாசத்துல டைவர்ஸ் வேணும்னு வர்றாங்க, 3 மாசத்துல வேணும், ஒரு வருஷத்துல வேணும்னு வர்றாங்க. உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றிக்கங்கம்மா. அதுக்காக ஆண்கள் இருந்தால் தான் எங்களால் வாழ முடியாதா, ஆண்கள் இருந்தால் தான் எங்களால் வாழ முடியுமான்னு கேட்காதீங்க. ஆண்கள் இல்லாமல் வாழ முடியும். ஆனால் வாழ்க்கை ஒரு தடவை தான் அமையும், ரெண்டாவது தடவை வேணால் அமையும், மூணாவது தடவை வேணாலும் அமையும். அந்த வாழ்க்கையை நம்ம காப்பாற்றிக்கணும்ல, ஓகேவா? ஸோ தயவு செஞ்சு சொல்கிறேன், வாழ்கிற வாழ்க்கையை, கிடைக்கிற வாழ்க்கையை நல்ல விதமாக பயன்படுத்திக்கங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அடமெண்ட்டாக இருக்கிற பெண்களுக்கு சொல்கிறேன். Thank you.